அப்போ கமல் வந்து என்ன பண்ணுறாரு, சங்கரை நம்பி நாசம் நாசமாக போயிட்டோம் நம்ம, இந்த படத்தை ரோ டோட்டலாக அடியாகி போச்சு, சங்கர் பிளான் டாப்லன்னு தெரிஞ்சு போச்சு. அதே படத்தில் இதே தான் கூப்பிடாங்க, சப்பானி நான் கூப்பிட்டா வர மாட்டான், நீ கூப்பிட்டுன்னு டாக்டர் வச்சு கூப்பிடுவாங்களே, அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா பழைய டைட்டில் வச்சா வரமாட்டார், தக் லைஃப்னு வச்சோம்னா வந்துடுவாருன்னு சொல்லி தக் லைஃப்னு வைக்கிறாங்க. வச்ச உடனே பயங்கரமாக கதையும் சொல்ல மாட்டாப்புல மணிரத்னம். ஹாலில் டிஸ்கஷன் நடக்கும்போது அந்த நேரம் டிவி ஓடுது. அதில் பார்த்தா இது கதை இப்படி போயிட்டே இருக்குது, டெவலப் ஆகி போயிட்டே இருக்குது, டெவலப் ஆகி டெவலப் ஆகி இன்டர்வல் வரைக்கும் வந்துட்டாங்க. வர நேரத்தில் பார்த்தா சிம்பு படம் ஓடுது டிவியில். மணி பார்க்குறாப்புல, இந்த பையனையும் சேர்த்து முடிச்சிடலாமே ஒரே நேரத்தில் திரிஷா வாழ்க்கையை நாசப்படுது. வடிவேல் ஒரு வந்து அஷ்ட இதுங்க, ஒரு ஞானி மாதிரிங்க. அந்த டைலாக்ல வச்சா அப்போ திரிஷா வாழ்க்கைன்னு ஒரு வழியை பாருங்க. அதை எங்கே கொண்டு வந்து கோர்க்குறாங்கன்னா இந்த தக் லைஃப் படத்தோட திரிஷா வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க. திரிஷாங்காலி சிம்புங்காலி, இன்னைக்கு வரைக்கும் சிம்பு எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆளே இல்லைங்க. ரொம்ப மன வருத்திட்டாப்புல. எவ்வளோ நம்பி போனோம், கடைசியில் நம்மளை டோட்டலாக காலி பண்ணி. கமல் வந்து அரசியலும் வேணாம், சினிமாவும் வேணாம், எதுவுமே வேணாம், நம்ம எம்பி ஆகி டெல்லியில் செட்டில் ஆயிடலான்ற ரேஞ்சுக்கு இந்த ஒரே படம் தான். அதுலேருந்து திரிஷா மீண்டு எப்போ மதுரை மாநாட்டில் தான் மீண்டு வந்திருக்காப்புல.
அண்ணா என்ன அங்கே கொண்டே சேர்த்துட்டீங்க?
இல்லை அங்கே போயிருக்காப்புல தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுன்னு.
ஒரு இதில் வந்து என்ன கேரவனில் செல்ஃபி எடுத்து போட்டு வர வர பாச்சாமே, பார்க்கல நீங்கள்?
ஓ தெரியாது.
அதுக்கப்புறம் வேணாம் வேணான்னு சொல்லி எல்லாம் தடுத்துருக்காங்க. அந்த வடிவேல் கேரக்டர் ரெண்டு பேர் கூட வருவாங்க தெரியுமா, வந்துட்டு அப்படியே வடிவேல் இப்படி கெத்தாக பார்த்துட்டு வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறது. எவ்வளோ இங்கே எங்கடா இருந்தீங்க இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்தீங்கன்னா நான் எங்கேயோ போயிருப்பேனே. இது ஒரு தத்துவம் அது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அண்ணன் தருவார்ரா செருப்பு ஏன்டா தருவார்ன்ற மாதிரி சண்டை வரும். அப்புறம் வடிவேலை தூக்கி போட்டு ஆட்டோவில் ஏற்றி குத்து குத்துன்னு குத்திட்டு இதுக்காடா அப்படி பண்ணீங்கன்ற மாதிரி முடிச்சிருவாங்க. இதே மாதிரி தான் சங்கரும் மணிரத்னம் அவங்க போட்ட சண்டையில் நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன்னு சங்கர் பார்த்தாப்புல. ஃபைனல் ஓவர், இவர் என்ன அடிக்கிறது, நான் அடிக்கிறேன்டா சிக்ஸர் அப்படின்னு சொல்லி ஃபேஸ் பால் போடுறாங்க, மூஞ்சி ஏற்றுறாங்க. ஆனால் சங்கர் என்ன பண்ணுறாரு, எதிர் சைடில் மணிரத்னம் நிற்கிறார், அவரை வரவே விட்டுறக்கூடாது, ஆறு பால் ஆறு சிக்ஸர் ஃபோர் அடித்து இந்த பக்கமே வரவிடாமல் நம்ம தான் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி பறக்க விடுறாரு பந்தை. பறக்க விட்டால் பேட்டு பறந்துடுது. பறந்து அதோட கமல் காலி. இதில் ஃபஸ்ட் மணிரத்னம் ஆஃப் ஆயிடுறாரு. நமக்கு ரெண்டு பால் கூட வைக்க மாட்டாமல் முடிச்சிட்டாங்களே, முடிச்சிருவாப்புல போல் அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. ஆனால் பார்ட் டூ அது இதுன்னு பண்ணி ஏதோ ஒரு இது பண்ணோன்னே டக்குன்னு என்ன பண்ணுறாப்புல, சரி நம்ம ஒரு கதை ரெடி பண்ணுவோன்னு சொல்லி டிஸ்கஷனில் இறங்குறாங்க. அப்போ கமல் வந்து என்ன பண்ணுறாரு, சங்கரை நம்பி நாசம் நாசமாக போயிட்டோம் நம்ம, இந்த படத்தை ரோ டோட்டலாக அடியாகி போச்சு, சங்கர் பிளான் டாப்லன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன உடனே என்னென்னா மணிரத்னம் அந்த நேரம் பார்த்து சுஹாசினி சும்மா இல்லாமல் எங்கள் சித்தப்பாக்கு எதாவது பண்ணுங்க எதாவது பண்ணுங்கங்கும்போது மணிரத்னம் பார்க்குறாப்புல, சரி லாஸ்ட்டு த்ரீ பாலை நம்ம சிக்ஸர் அடிச்சிட வேண்டியதான் அப்படின்ட்டு டிஸ்கஷனை போடுறாங்க. கமல்கிட்ட சொல்லிட்டு தக் லைஃப்னு டைட்டில் பின்னிட்டாங்க. அந்த ஒரு படத்தில் சொல்லுவார், ஸ்னேகான்ற அந்த பேரை கேட்டு தான்டா நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு, இதுதான் ஸ்னேகாவான். அந்த மாதிரி தக் லைஃப்னு வைக்கிறாங்க. தக் லைஃப்னா கமல் ஆஃப். தக் லைஃப்ன்றது சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அந்த டைட்டில் டப்புன்னு ரிஜிஸ்டர் பண்ணோன்னே கமல் தக் லைஃப்னா வந்துருவாப்புல. புரியுதா உங்களுக்கு? இது எதை பிரதிபலிக்குதுன்னா, நீங்கள் மொத படம் ரஜினிகாந்த் வந்து அப்கமிங்கில் வரும்போது மொத படத்தில் இதே தான் கூப்பிடாங்க, சப்பானி நான் கூப்பிட்டா வர மாட்டான், நீ கூப்பிட்டுன்னு டாக்டர் வச்சு கூப்பிடுவாங்களே. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, பழைய டைட்டில் வச்சா வரமாட்டார், தக் லைஃப்னு வச்சோம்னா வந்துடுவாருன்னு சொல்லி தக் லைஃப்னு வைக்கிறாங்க. வச்ச உடனே பயங்கரமாக கதையும் சொல்ல மாட்டாப்புல மணிரத்னம். கமல் பார்க்குறாரு, Thug life okay very nice, ஏன்னா சோசியல் மீடியாவில் பயங்கர பில்டப்பாக இருக்குது. சரி சங்கர் தான் இப்படி பண்ணிட்டாப்புல, மணி நம்மளை எப்படி காப்பாற்றிடுவாப்புல அப்படிங்கும்போது டிஸ்கஷன் நடக்குது. அங்கே ஹாலில் டிஸ்கஷன் நடக்கும்போது அந்த நேரம் டிவி ஓடுது. அதில் பார்த்தா இது கதை இப்படி போயிட்டே இருக்குது, டெவலப் ஆகி போயிட்டே இருக்குது, டெவலப் ஆகி டெவலப் ஆகி இன்டர்வல் வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆ
வர நேரத்தில் பார்த்தா சிம்பு படம் ஓடுது டிவியில். மணி பார்க்குறாப்புல, இந்த பையனையும் சேர்த்து முடிச்சிடலாமே ஒரே நேரத்தில், முடிச்சிடலாம் மீன்ஸ் நல்லா பண்ணிடலாமே, சேர்த்தே பண்ணலாம், நல்லா இருக்கும்ல. கமல் சிம்பு எப்படி காம்பினேஷனு, எங்கே ஹீரோன்னொன்னே சிம்புக்கு ஃபோனை போடுறாங்க.
யங் ஹீரோ.
சிம்பு என்ன பார்ப்பல, நம்ம பேரை இதில் காப்பாற்றிடணும் எப்படியாவது, நம்ம லேட்டாக வரோம் அதை வரோம் இதை வரோம், எவனாவது எதாவது கிளப்பி விட்டுறாங்க. நம்ம ஒழுங்காக போனால் அவங்க ஷார்ட் வைக்க மாட்டுறாங்க. ஏழு மணிக்கு வர சொல்கிறாங்க, நம்ம ஏழு மணிக்கு போனோம்னா பதினோரு மணிக்கு தான் ஷார்ட் வைக்கிறான். நம்ம போகலைன்னா சிம்பு சரியாக வர்றதில்லை, காசு வாங்கி நடிக்கிறது இல்லைன்னு கெட்ட பேர் வருது. அப்போ மணி சார் படம் அப்படிங்கும்போது அவர் கரெக்ட் டைமுக்கு வந்துடுவார், ஒம்பது மணிக்கு வந்துடுவார். நம்மளும் ஒம்பது மணிக்கு போனோம்னா அந்த பேரை ரீகெயின் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே மணி சார் கூப்பிட்றாரு அப்படின்னோடனே வந்துட்டாப்புல. அது வந்து ஒன்று அவங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுருந்துருக்கணும், இல்லை ஜாதகக்காரன்ட்ட பார்த்துருக்கணும். இப்போ என்ன கிரகம் நடக்குது, எந்த இதில் சனி எங்கே இருக்குது, செவ்வாய் எங்கே இருக்குது, ஏதோ கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு சரி நடிக்கலாமா வேண்டாமான்னு பண்ணுங்க. அவருக்கு என்ன பண்ணிட்டாங்க, அவரை புல் பண்ணுறதுக்கு திரிஷான்ட்டாங்க. அப்போ சிம்பு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணலாம், நம்மளும் திரிஷாவை நடித்த ஒரு படம் தான் சூப்பர் டூப்பர் ஹிட் இன்னைக்கு வரைக்கும். அப்போ திரிஷாவும் இருக்காங்க, கமல் சாரோட நம்ம நடித்ததே இல்லை, மணி சாரோடையும் நம்ம ஏற்கனவே பண்ணியிருந்தா கூட கமல் சாரு த்ரிஷா காம்பினேஷன் அப்படின்னோடனே என்ன நினைக்கிறாப்புல, இப்போ நமக்கு தான் ஜோடி த்ரிஷான்னு அவர் நினைக்கிறார், கமல் நமக்கு தான் ஜோடி த்ரிஷா அப்படின்னோடனே மணிரத்னம் குழம்பி போய் ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணணும்ல. அப்போ என்ன பண்ணுறாரு, ஸ்க்ரீன் பிளேயில் குழம்பி குடிச்சவர், இவரையும் பேலன்ஸ் பண்ணணும், த்ரிஷாவையும் பேலன்ஸ் பண்ணணும், சுஹாசினி சொல்கிற ஐடியாவையும் கேட்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் சிம்பு வரையும் கேட்கணும். இது குழம்பி போய் ஸ்க்ரீன் பிளே மாற்றி மாற்றி எழுதுறாங்க. முதல்ல ஒரு வெர்ஷனை எழுதி முடிச்சிட்டாங்கல்ல, அவள் வந்து என்னென்னா ஒரு ப்ராஸ்டியூட் இருக்கா, அவளை வந்து கமல் லவ் பண்ணுறான்னு எழுதி முடிச்சிட்டாங்க. அப்போ சிம்பு வரும்போது சரி இவர் லவ் பண்ணுறான்னு போடு.
அப்போ எப்படி அது தப்பாயிருமேன்னு, ஐயோ அவர் ஜெயிலுக்கு போயிடுறாரு, இவர் பண்ணியாரு, ஒரே வீட்லேயே ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ப்ளூ ஃபிலிமாக இருக்கிறோம், அவர் போயிடுறாருயா, இவர் லவ் பண்ணுறாரு, இவரும் போகிறாரு, எப்படி திரிஷாவை ரெண்டு பேருக்கு பயன்படுத்துறதுன்னு சொல்லி ஸ்க்ரீன் பிளேயில் குழப்பி விட்டுறாங்க. மணிரத்னம் டென்ஷன் ஆகி குழப்பி கிடை என்னத்தையும் பண்ணி தொலைங்கடா முடிங்கடா படத்தை அப்படின்னோடனே மாற்றி மாற்றி கதையை பின்னுறாங்க. திரிஷா வீட்டுக்கு இவர் வர்றது, இவர் போனோடனே அவர் வர்றது, அவர் போனோடனே கடைசியில் பார்த்தா இது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த குரங்கு அப்ப கதையாயிடுது. குரங்கு குரங்கிட்ட அப்பத்தை பிரித்து கொடுக்க சொன்னால் அது வந்து கொஞ்சத்தை எடுத்து வாயில் போட்டு இந்த பக்கம் கொஞ்சம் இங்கிட்டு இழுக்கும் தராசு, அப்புறம் இப்படி இப்படி இழுக்கும்போது கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா கமலை கொண்டு பழைய மலையாள படத்தில் கொண்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. எப்படி தன்னோட ட்ராவலில் வந்து ஒரு இதாக வந்து அவர் மாதிரிலாம் ஒரு ஆக்டர் இல்லை. பத்து ரோலு, பன்னெண்டு ரோலு, எட்டு ரோலு, நாலு ரோலுன்னு நடித்த கமலை கடைசியில் கொண்டாந்து சிங்கிள் ரோல்லையே நாசப்படுத்தி திரிஷா வாழ்க்கையை நாசப்படுத்தி. வடிவேல் ஒரு வந்து அஷ்ட இதுங்க, ஒரு ஞானி மாதிரிங்க. அந்த டைலாக்ல வச்சா அப்போ திரிஷா வாழ்க்கைன்னு வைக்க பாருங்க, அதை எங்கே கொண்டாந்து கோர்க்குறாங்கன்னா இந்த தக் லைஃப் படத்தோட திரிஷா வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க. புரியுதாங்களே? திரிஷாங்காலி சிம்புங்காலி இன்னைக்கு வரைக்கும் சிம்பு எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆளே இல்லைங்க. ரொம்ப மன வருத்திட்டாப்புல. எவ்வளோ நம்பி போனோம், கடைசியில் நம்மளை டோட்டலாக காலி பண்ணி. கமல் வந்து அரசியலும் வேணாம், சினிமாவும் வேணாம், எதுவுமே வேணாம், நம்ம எம்பி ஆகி டெல்லியில் செட்டில் ஆயிடலான்ற ரேஞ்சுக்கு இந்த ஒரே படம் தான். கமல் வந்து போய் திமுகவில் சரண்டர் ஆனது காரணம் வந்து அரசியல் கிடையாது.
தக் லைஃப் தான். தக் லைஃப் அப்படின்னா அது வந்து தக் அப்படின்னா குண்டாயிசம், அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தான் டைட்டிலு. இந்த சோசியல் மீடியாவில் போடுற தக் லைஃப் வேற.
அதில் ஒரு கண்ணாடி வந்து உட்காரும் பார்த்தீங்களா?
ஒரு கண்ணாடி போட்டு சுருட்டு வச்சு உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்
அதாவது என்னென்னா கலாய்க்கிறது, கலாய்க்கிற மொமெண்ட்டு.
ஆமாம் ஆ ஆ அதான் அதான்
சன்னை பயங்கரமாக கவுண்டர் கொடுத்துட்டாரு தக் லைஃப் மொமெண்ட்டு அப்படின்னு. இவங்க சோசியல் மீடியாவில் போட்ட தக்குக்கும் அந்த தக்குக்கும் கன்ஃபியூஸ் ஆகி அங்கே ஏதோ கமலஹாசன் கவுண்டர் கொடுக்க போகிறாருங்கிறதுக்காக ஸ்டேஜ் போயிருக்கு, படத்துக்கு போயிருக்காங்க.
ரெண்டு தக்லை. ஆமாம், கடைசியில் பார்த்தா திரிஷா வாழ்க்கை நாசம். எதையோ எதிர்பார்த்து போய் அதுலேருந்து திரிஷா மீண்டு எப்போ மதுரை மாநாட்டில் தான் மீண்டு வந்திருக்காப்புல.
என்ன என்ன அங்கே கொண்டே செத்துட்டீங்க
இல்லை அங்கே போயிருக்காப்புல தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுன்னு.
ஒரு இதில் வந்து என்ன கேரவனில் செல்ஃபி எடுத்து போட்டு பரபரப்பாச்சாமே, பார்க்கல நீங்கள்?
ஓ தெரியாது.
அதுக்கப்புறம் வேணாம் வேணான்னு சொல்லி எல்லாம் தடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் வரும். இதில் வந்து எவ்வளோ ட்ராவல், பாலச்சந்தர், பாரதி ராஜா, எவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ், இதே மணிரத்னம், இதே சங்கர், எல்லாரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு உருவாக்கிய இல்லை, எல்லாரையும் உருவாக்கியவர் கமல்.
இவர் இருந்தாருன்னா இவர் எப்படி வேணாலும் பயன்படுத்தலான் இருந்த கமல் ஒரு காலத்தில் இவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு மேலே கொண்டு வர, கடைசியில் வந்து என்னென்னா கமலை கொண்டு போய் வடிவேல் காமெடி மாதிரி ஆக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து நான் தான் முடிப்பேன் நீ தான் முடிப்பேன்னு சொல்லி கடைசியில் சேராட்டில் ஏற்றி விட்டாங்க. ஏ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாபெரும் கலைஞனோட வயசை வேஸ்ட் பண்ண அந்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியனுக்காகவே வாழ்க்கை போச்சு. அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கோம், படம் ஷூட்டிங்கே நடத்தலை, அப்புறம் கொரோனா வந்துச்சு. இது கூட சர்வதேச செய்தியாக கூட இருக்கலாம். கமலை வந்து இது பண்ணணும். அடுத்தடுத்து போய் கடைசியில் இங்கிலாந்து ராணி செத்து போச்சு. அத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தது. அதுவும் வச்சு அந்த அந்த படம் பண்ண முடியல. கடைசியில் தக் லைஃப் அப்படின்றது அது என்ன, எதுக்காக இப்படி பண்ணார் மணிரத்னம், எதுக்காக சுஹாசினி இப்படி பண்ணாங்க அப்படின்றத இன்னும் வந்து ஒரு புரியாத புதிராக இருக்குது.
உண்மையிலேயே அந்த புரியாத புதிரை நம்ம மீண்டும் விளக்கணுன்னு. ஏன்னா நான் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்களேன்னு நினச்சி கேட்டேன். ஆனால் நீங்கள் ஒரு சைடு கமல் சார் மட்டுமே பயங்கரமாக விளக்கிட்டீங்க. உண்மையிலேயே மீண்டும் சந்திப்போம், நிறைய விஷயங்கள் பேசுவோன்னு.